தன்னானே தன்னானே
ம்
தொப்பூருன்ற ஊர் வந்து நிறைய டிரைவர்ஸ் இந்த மாதிரி லாரி டிரைவர்ஸ்க்கு அது
ஆமாம். நான் கில்னாரா ஓடும் போது என் ஃப்ரெண்டு என் கண்ணு முன்னாடியே சர்றன்னு வந்து பூந்துடுறாங்க. பூந்த உடனே முன்னாடி போகிற வண்டி பிரேக் அடிக்கிறாங்க. கார் அடித்தா நிறுத்துது, லாரி அடித்தா நிற்காது. இப்போ தொப்பூர் காடு பார்த்துட்டிங்கன்னா இப்படி டவுனில் தான் இறங்கும்.
வண்டி
பிரேக் அடிக்கும் போது கூட வண்டி இப்படி தள்ளிக்கிட்டு தான் போகும்.
என்ன பாப்பா நல்லா தூங்கினா தொப்பூர் வந்தோடனே எந்திரிச்சிட்டு அந்த சவுண்டு கேட்டானே அப்படின்னு கேட்டாரு.
அந்த தொப்பூர் வந்துட்டாவே அந்த டிரைவர் ரெண்டு பேர் ஸ்பாட் அவுட்டு. படுத்திருந்த டிரைவர் ஸ்பாட் அவுட்டு, ஓட்டின டிரைவர் ஸ்பாட் அவுட்டு. கில்னருக்கு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு கீழே வேலை செய்யலை எதுவுமே. என்னை பார்க்குறதுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, கொஞ்சோண்டு விஷம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தீங்கன்னா பரவாயில்லறான்னு கேட்டான். அதை நினச்சி இன்னுமே எனக்கு கண்ணு கலங்குது. நிறையா டைம் நேர்லேயே கண்ணுலேயே பார்த்துருக்கோம். ஆனால் இருந்தாலும் எத்தனையும் சொல்கிறது.
எவ்வளோ வண்டிகள் பார்த்துருப்போம், எவ்வளோ குடும்பம் அதில் நசுங்கிருச்சு.
முழுசாக அந்த பொண்ணு எரிஞ்சு முடிகிற வரைக்கும் கையை வெளியே விட்டு ஆட்டிகிட்டே தான் இருந்துச்சு, கத்திக்கிட்டு.
தயவு செஞ்சு தொப்பூர் காட்டை எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. நாங்கள் வந்து ரிக்வஸ்ட்டாக கேட்குறோம், கண்ணீர் மல்க கேட்குறோம், தயவு செஞ்சு எங்களுக்கு தொப்பூர் காட்டை ரெடி பண்ணி கொடுங்க தயவு செஞ்சு.
ம்
தொப்பூருன்ற ஊர் வந்து நிறைய டிரைவர்ஸ் இந்த மாதிரி லாரி டிரைவர்ஸ்க்கு ஒரு மோசமான ஏரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா?
ஆமாம். என் ஃப்ரெண்டு நான் கில்னாரா ஓடும் போது என் ஃப்ரெண்டு என் கண்ணு முன்னாடியே
அது ஆ.
நடந்துச்சுங்க.
அது என்ன ஊரு? அது எதனால அப்படி அந்த மாதிரி பேசப்படுது அந்த?
அது ஃபுல் டவுனுங்க. அது வண்டி லாரி பார்த்துட்டிங்கன்னா ஹெவி மோட்டார் பிரேக் அடிச்சு அடிச்சு வரும். ட்ரம்மெல்லாம் ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக டவுன்லேயே வருது, பிரேக்கில் கால் வச்சுட்டே வரும், ஃபுல்லாக ஹீட் ஆகிருக்கும்.
ம். ம். ம்.
டப்புன்னு பிரேக் அடித்தா நிற்காது. ஆனால் காரு போச்சுன்னா பிரேக் அடித்தா டப்புன்னு நின்றும்.
ம்.
ஏன்னா கார்லாம் வந்து சும்மா லைட்டு தானே வெயிட்டு, அடித்தா நின்றும்.
ம்.
பஸ் இதெல்லாம் நின்றும். ஆனால் லாரி நிற்காது.
ம்.
அதனால் தொப்பூர் காட்டில் மட்டும் இந்த லாரிங்க வரப்போ இந்த காரு பஸ்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் அது ஒரு தனியாக ட்ராக் மாதிரி போயிட்டு லாரிக்காருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இருந்தால் அது பாட்டு கம்முன்னு வந்துடும்.
காரில் பஸ்
ம்.
அந்த மாதிரி வந்துடுறதெல்லாம் மாட்டிடுறது.
ம்.
அது வரணும். கார்காரங்களும் கொஞ்சம் ஒத்துழைச்சி கொஞ்சம் 10 அடி 20 அடி கேப்பில் வந்தாங்கன்னா இன்னும்
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, அந்த காடு இறங்குறாங்கன்னா ஒரு லாரி போகுதுன்னா பின்னாடி வர காருக்காரங்க நிறுத்தி ஸ்லோவாக கூட வரலாம்.
நல்லாயிருக்கும்.
அந்த காடு இறங்குற ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன தான் ஆகும்.
ம்.
சர்றன்னு வந்து பூந்துடுறாங்க. பூந்த உடனே முன்னாடி போகிற வண்டி பிரேக் அடிக்கிறாங்க. கார் அடித்தா நிறுத்துது, லாரி அடித்தா நிற்காது.
ம்.
அப்போ என்ன ஆகும், போய் அந்த வண்டியில் அடிக்கிறது தான்.
அப்போ என்ன பண்ணோம், அடிக்க தான் சரி. வெயிட் தாங்காமல் என்ன போகும், தள்ளிட்டு தான் போகும் வண்டி.
இப்போ தொப்பூர் காடு பார்த்துட்டிங்கன்னா இப்படி டவுனில் தான் இறங்கும். பிரேக் அடிக்கும் போது கூட வண்டி இப்படி தள்ளிக்கிட்டு தான் போகும்.
ம்.
நாங்கள் பிரேக்கை அடிச்சுக்குவோம், டயர் நின்றுவோம். ஆனால் வந்து அப்படியே இழுத்துட்டு போவோம், வண்டியை தானாக இழுத்துட்டு போவோம்.
வண்டி தள்ளிட்டு போவோம்.
ம்.
ஏன்னா அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட வண்டி பிரேக் அடித்து தான் வரும்.
ம்.
அந்த டயர் பூராமே பசை பூராமே ரோடு பூரா வள வள வளன்னு தான் இருக்கும்.
ம்.
அப்போ என்ன, பிரேக் அடித்தா நிற்கவே நிற்காது, சும்மா வள வளன்னு வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது இருந்தாலும் நம்ம லாரிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் செகண்ட் கியரில் இறங்குறது சேஃப்டி.
ம்.
நான்லாம் எப்போவுமே வந்தாலும் தொப்பூர் காடு செகண்ட் கியரில் தான் இறங்குவேன். 20க்கு மேலே ஸ்பீடு விட மாட்டேன்.
நல்லா தூங்கிட்டு இருப்பேன்.
RPM 15க்கு மேலே விட மாட்டேன். RPM 15 sand 10 நிமிஷம். இப்போ 1 லிட்டர் டீசல் வேஸ்ட்டாக போனாலும் தப்பு இல்லை, நம்ம உயிரும் சேஃப்டி, வண்டி சேஃப்டி, நம்ம ஃபேமிலிக்கும் சேஃப்டின்ட்டு.
ம்.
ஃபஸ்ட்டு உயிர், அப்புறம் வண்டி.
ஏன்னா சேஃப்டியாக தான் வருவோம் முடிஞ்ச வரைக்கும்.
ம்.
செகண்ட் கியரில் தான் இறங்குவோம். பொறுமையாக, எவ்வளோ பொறுமையாக இறங்குவோம். போகிறவங்க போங்க, நாங்கள் லெஃப்ட்டில் ஓரமாக போய்க்கிறோம்.
ம்.
எங்கள் என்ன கேட்டார் இந்த தடவை வரும்போது, என்ன பாப்பா நல்லா தூங்கினா தொப்பூர் வந்தோடனே எந்திரிச்சிட்டு அந்த சவுண்டு
ம்.
அந்த தொப்பூர் வந்துட்டாவே
கேட்டானே அப்படின்னு கேட்டார்.
ம்.
அந்த வண்டி இறங்குறப்ப இன்ஜின் சவுண்ட், ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா கீரில் தான் வண்டி விடுவோம்.
ம்.
கீரில் விட்டு கிளச்சில் இருந்து கால் எடுத்துகிட்டு பிரேக் அழுத்திட்டே தான் போவோம். அப்பயுமே இன்ஜின் ரேஸ் ஆகும், வர்ற வர்றன்னு.
ம்.
பாப்பா எந்திரிச்சு உக்காந்துக்கிச்சு, பாப்பா பயந்துக்கிட்டு.
ம்.
அந்த தொப்பூர் காடு இறங்கினதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் தூங்குச்சு.
அந்த அ ம்.
மறுபடியும் தூங்கிட்டேன், மறுபடியும் படுத்துட்டேன்.
அந்த தொப்பூர் காட்டுல நடந்த ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கா?
அது
நிறைய இருக்கே, நீங்க பார்த்துருப்பீங்களே.
நிறைய இருக்கு.
ம். நீங்க உங்களுக்கு கேள்விப்பட்டு இல்ல நீங்க நேர்ல பார்த்த ஏதாவது?
நான் கூடவே இருந்த பையன், என் கூடவே ராஜஸ்தான், நான் கில்னராக ஓடிட்டு இருந்தேன்.
ம்.
ராஜஸ்தான்லேருந்து 2 பேரும் ஒன்றா தான் கல் ஏற்றிட்டு வந்தோம். மார்பிள் கல் இருக்குல்ல, ஒயிட் மார்பிள் கிரானைட்டு, அது 2 வண்டியில் ஏற்றிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ம். ஆமா. ம்.
2 வண்டி வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து சிங்கிள் ரோடு தான், தொப்பூருக்கு மேலே கீழே எல்லாம் சிங்கிள் ரோடாக இருந்துச்சு.
ம்.
நாங்கள்லாம் மேலே நிறுத்தி சாப்பிட்டோம். அவங்க முன்னாடி அவங்க வந்து கேரளா பார்டர், பாலக்காடு, டிரைவரு கில்னர் எல்லாமே பாலக்காடு.
ம். ம்.
ஓணம் பண்டிகை, 2 நாளில் ஓணம் பண்டிகை இறக்குறதே வந்து பாலக்காடு தான் லோடாக இருக்கிறது.
ம்.
அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, சரி நாங்கள் சருன்னு கிளம்புறோம், நீங்கள் நாங்கள் மதுரை போகிறோம், எங்கள் வண்டி மதுரை போகுது, நாங்கள் பாலக்காடு போகிறோம் தானே, இப்படி மேட்ரு வழியாக போயிடுவோம் அப்படின்ட்டு அவங்க முன்னாடி வந்தவங்க பிரேக் நிற்கல.
ம். ம்.
பிரேக் நிற்காத அவங்க வண்டி போய் அப்சைட் ஆகி அப்படியே அந்த கல் பூராமே வந்து அடித்து டிரைவர் 2 பேரும் ஸ்பாட் அவுட்டு.
ஓ!
படுத்திருந்த டிரைவர் ஸ்பாட் அவுட்டு, ஓட்டின டிரைவர் ஸ்பாட் அவுட்டு. கில்னருக்கு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு கீழே வேலை செய்யலை எதுவுமே, இடுப்புக்கு கீழே எதுவுமே வேலை செய்யலை.
ம்.
அப்புறம் நான் எல்லாமே ஒரு 6 மாதம் கழிச்சு அப்போ பார்த்தோம். அப்போயும் நாங்கள் எல்லாம் பார்த்து கிளியர் பண்ணி அவனை கொண்டு போய் எல்லாம் இது பண்ணி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் வீட்டில் விட்டு மறுபடியும் ஒரு 6-7 மாதம் கழித்து போனோம். சும்மா பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. அவங்க ஊர் பக்கம் தான் லோடு இறக்கு போச்சுன்ட்டு அவன் கேட்டது இன்னுமே என்ன கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. என்னை பார்க்குறதுக்கு ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, கொஞ்சோண்டு விஷம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தீங்கன்னா பரவாயில்லறான்னு கேட்டான். அதை நினச்சி இன்னுமே எனக்கு கண்ணு கலங்குது. என் ஃப்ரெண்டு நல்லா 2 பேரும் ஒன்றாவே தான் கறியாக்குவோம். ராஜஸ்தானில் போயிட்டால் கல் லோடு ஏற்றுறதுக்கு அப்புறம் டயர் கழட்டி மாட்டுவோம். ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே இருப்போம் 2 பேரும். சின்ன பசங்க தானே அப்போல்லாம், எனக்கு என்ன ஒரு 16-17 வயசு தான் இருக்குது, சின்ன சின்ன பசங்க. இதை வாங்கிட்டு வந்து ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் வாங்கிட்டு வந்தது எனக்கு கொஞ்சம் மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். அது இன்னுமே என்னால் மறக்க முடியாத ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. என் கூடவே இருந்த ஃப்ரெண்டு, சின்ன பசங்களை.
தமிழ்நாடு அரசு ஏதாவது ஒன்று பண்ணி அந்த தொப்பூரை காட்டை மட்டும் சரி பண்ணாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நாங்கள் அதை தான் பெரிய பெரிய ரிக்வஸ்ட்டாக கேட்குறது அதுதான், தொப்பூரை காட்டை சரி பண்ணி கொடுங்க எப்படியாவது.
அப்புறம் ரெண்டாவது பஸ்ஸு வந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் கட்டை ஓட்டிகிட்டு இருந்தோம். அப்போ கிளினரை ஓடும் போது தான் அதுவும் கரெக்டாக வந்துட்டு இருக்கிறோம். எனக்கு முன்னாடி வந்த பஸ்ஸு சைடு எடுத்துகிட்டு வந்ததுமே டர்னு திரும்பினதுமே அப்படியே பஸ் அப்சைடு, அப்படியே லெஃப்டில் அப்சைடு.
ம்.
உடனே நான் தான் இறங்கி கிளீனராக பழையில உட்காந்துருந்தேன். டயர் கலர் லிவர் அங்கே இருந்துச்சு. எடுத்துகிட்டு ஓடி போய் கண்ணாடி உடச்சி உள்ளே இருந்த எல்லாத்தையும் வெளியே இழுத்து விட்டு எடுத்துட்டோம்.
ம்.
அப்போ வந்து ஒசூர்லேருந்து நம்ம பேப்பர் மில்லுக்கு கட்டை ஓட்டிகிட்டு இருந்தோம். அது ஒன்று நிறையா டைம் நேர்லேயே கண்ணுலேயே பார்த்துருக்கோம். ஆனால் இருந்தாலும் எத்தனையும் சொல்கிறது, ஒன்று ரெண்டு சொல்லலாம், ஏகப்பட்டது கண்ணில் பார்த்துருக்குறோம்.
நான் போன வண்டியே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு,
ரீசெண்டாக நம்ம வீடியோவை நான் போட்டிருப்பேன். கரெக்டாக என் வண்டி போயிட்டுருக்கு, கார் பாட்டுக்கு ஃபயர் ஆயிடுச்சு.
ம்.
போயிட்டு இருந்த கார் அடிபட்டு தொப்பூர் காட்டில்.
ம். அந்த தொப்பூர் காட்டுல. ம்.
ஹீட்டு தாங்காம தான்.
அது நிறையா நடக்கும். நாங்கள் கண்ணார பார்க்குறோம், பார்த்துட்டே இருக்கிறோம்.
அதுதான் மற்ற.
நான் வந்து கடந்து போயிட்டே இருப்போம். கண்ணு முன்னாடி நடந்தாலுமே அதை பார்த்துட்டு எங்களால் நின்றுட்டு இருக்கிற அளவுக்குலாம் டைம் கிடையாது. ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது, எங்கள் வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் பாட்டுக்கு பார்த்துட்டு அவ்வளோதான். அதை பார்த்துட்டுமா அந்த நேரத்துக்கு ஆளுங்க இருந்தாங்கன்னா ஆளுங்களை சேஃப்டி பண்ணி விட்ருவோம். ஆம்புலன்ஸ் வந்துடும், ஹைவே வந்துடுவாங்க. வந்தோடனே அவங்க சேஃப்டி ஆகிட்டாங்களா, ஏன்னா நிறுத்த விட மாட்டாங்க, டிராஃபிக் ஆயிரும்.
ம்.
வண்டி எடு எடு எடுன்னு துரத்திடுவாங்க. நாங்கள் அவ்வளோதான் கிளம்பிடுவோம்.
ரொம்ப நிறைய விஷயங்கள், நிறைய சம்பவங்கள் பத்தி நீங்க சொன்னீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் ரீச் ஆகி நீங்க கேட்ட ஹெல்ப் கண்டிப்பா.
ஆமாம், நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன், நீங்கள் சொல்கிறதுனால கூட சொல்கிறோம். கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் தெரிவிக்கிறது என்னென்னா, தொப்பூரை கடை தயவு செஞ்சு சரி பண்ணி கொடுங்க. அதுதான் எங்களோட ரொம்ப, நீங்கள் நிறையா வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நிறையா ரீசன் நடந்திருக்கும், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு தயவு செஞ்சு சொல்கிறோம். நான் ஒரு லேடிஸ் டிரைவராக கேட்குறேன், ஜென்ஸு கேட்குறாங்களா என்னன்னு தெரியாது. அவங்களோட சார்பாக நான் கேட்டுக்கிறேன், தொப்பூர் கடை சீக்கிரம் சரி பண்ணி கொடுங்க, அவ்வளோதான்.
உங்களுக்கு அதை சொல்லும் போதே கண் கலங்குது இல்ல?
நிறையா பார்த்துருக்கோம், நிறைய இழப்பீடு, எத்தனை குடும்பங்கள் அதில் பாதிச்சிருக்காங்க.
ஏகப்பட்ட இப்போ ஜஸ்ட் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு அந்த குழந்தை எல்லாம்.
ரீசெண்டாக நடந்திருக்கும், நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஒசூர் பக்கமாக பைப்பஸ்டா அதுவும் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ வண்டிகள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ குடும்பம் அதில் நசுங்கிருச்சு. வண்டி எடுக்கவே முடியாது, கிடைக்கவே உடல்களே கிடைக்காம இருந்தது, எரிஞ்சுது.
அதுவும் ஒரு பொண்ணு அந்த காரில் சிக்கிருச்சு. அந்த கார் அழுத்திருச்சு. அந்த கார் தீ பிடிச்சி எரியுது. என் குழந்தையினாலும் காப்பாற்றிருங்கன்னா குழந்தைய எடுத்து அடுத்து என் கையில் கொடுத்துருச்சு. ஆனால் அந்த பொண்ணை எடுக்க முடியல. அந்த பொண்ணு வந்து மேலெல்லாம் நல்லா இருக்குது, கால் மட்டும் மாட்டிக்கிச்சு, உள்ளெல்லாம் அழுத்திருச்சு. கடைசியாக அது எரிஞ்சு வரைக்கும் அந்த கையை வெளியே விட்டு இப்படி ஆட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. எரியிற வரைக்கும் முழுசாக அந்த பொண்ணு எரிஞ்சு முடியிற வரைக்கும் கையை வெளியே விட்டு ஆட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு, கத்திக்கிட்டு. கண்ணு முன்னாடி நிறையா நடக்குது.
எங்களுக்கு அது மட்டும் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா எல்லாத்தோட வாழ்க்கையும் மாறி நல்லா நிலைமைக்கு ஓட்டுவாங்க. மற்றது எங்கள் அந்த திருடர்கள் இது கூட எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு தொப்பூர் காட்டு சரி பண்ணி கொடுங்க, நாங்கள் அதுதான் கேட்குறோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த வீடியோ மூலிமா எத்தனையோ சேனலில் நான் இது வந்து சொல்லணும்னு நினச்சேன், சொல்ல முடியல. ஆனால் நேரில் அனுபவிச்சதுக்கப்புறம் சொல்கிறோம். தயவு செஞ்சு தொப்பூர் காட்டை எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. இதுதான் உங்களோட ரிக்வெஸ்ட்டாக கேட்குறோம். அதை ஒட்டுமொத்த ஓட்டுநர்கள் சார்பாகவும் நாங்கள் கேட்டுட்ருக்கோம்.
வெளியில எத்தனையோ பேர் ஓட்டிட்டு இருக்காங்க, ஆனால் தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து ரிக்வஸ்டாக கேட்குறோம், கண்ணீர் மல்க கேட்குறோம், தயவு செஞ்சு எங்களுக்கு தொப்பூர் காட்டை ரெடி பண்ணி கொடுங்க தயவு செஞ்சு.
கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ வந்து கண்டிப்பா கவர்மெண்ட்டுக்கு போய் சேரணும். இதை பார்க்குற நிறைய மக்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே அதை வந்து கண்டிப்பா இந்த வீடியோல வந்து
நாங்கள் இது ரொம்ப நல்லாவே வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தோம். இதுக்கு ஒரு வாய்ப்பு, சரியான வாய்ப்புகள் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் சொன்னால் கேட்குவாங்களா என்னன்னு தெரியாது. உங்களோட சேனல் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்லது கிடைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான்.
கண்டிப்பா இந்த டிரைவருங்களுக்கு அவங்க நீங்க உங்களோட வாழ்க்கையை பணைய வச்சு நீங்க எந்த அளவுல வந்து ரிஸ்க் எடுத்து இந்த ஒரு வேலையை செய்றீங்க அப்படின்ற விஷயம் வந்து இந்த வீடியோ மூலமா நிறைய மக்களுக்கு வந்து கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ வந்து கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்து அவங்களால முடிஞ்ச உதவியை கண்டிப்பா அவங்க பண்ணுவாங்க, நம்ம நம்புவோம். அண்ட் கவர்மெண்ட் சைடு
பாப்பா அழுவாத பாப்பா, அப்ரூவ்ட் ஆயிடுச்சு பாப்பா.
அது வந்து
25ல் ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் அழுவாத, சீக்கிரம் வரும்.
ஸ்டார்ட் ஆகுது, அது சீக்கிரம் வரணும். ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆனால் சீக்கிரம் முடிக்க முடியாது.
இதை முடிச்சே ஆகணும் அவங்களுக்கு. ஏன்னு கேட்டால் இது வந்து மெயின் ஹைவே, சரிங்களா? இதில் ஏகப்பட்ட ஆக்சிடெண்ட் ஆகுது. இந்த அளவுக்கு ரோடு இருக்கும் போதே இவ்வளோ ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா ரோடு போடுறப்ப எல்லாமே கட் பண்ணி விட்டு சிங்கிள் ரோடாக தான் விடுவாங்க, இன்னும் அதிகமாகும்.
அதனால தான் சொல்கிறேன்,
அதனால் எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக ஆரம்பிப்பாங்க.
குயிக்காக பண்ணிட்டாங்க.
அப்ரூவ்டு ஆயிருக்குன்னாங்க, கேள்விப்பட்டோம். சீக்கிரம் ஆயிரும், அழுவாத.
கண்டிப்பா இது கவர்மெண்ட் போய் ரீச் ஆகும். நிறைய மக்கள் இது கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்க அழாதீங்க.
கண்டிப்பா
அண்ட் ரொம்ப நன்றி உங்களோட வாழ்க்கையை பத்தி இவ்வளோ அழகா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி மக்களுக்குமே நிறைய விஷயங்கள் நீங்க வந்து தெரிவிச்சிங்க இந்த வீடியோ மூலமா. அண்ட் ரொம்ப நன்றி. நீங்க இன்னும் பத்திரமா சேஃபா வந்து டிராவல் பண்ணணும் இனிமே. உங்களுக்குன்னு ஒரு அழகான ஃபேமிலி இருக்கு. அண்ட் என்னோட சார்பாகவும் சரி, கண்மணி சார்பாகவும், Behind Talkies சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்கள். அண்ட் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எங்களுக்காக நீங்க நிறைய பண்டிகைகள் கொண்டாடணும்னா நீங்க லோட் கொண்டு வந்தாதான் எங்களால அதை செலிப்ரேட் பண்ண முடியும்.
கண்டிப்பா அதுதானே உண்மை.
ஸோ எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்களும் கண்டிப்பா இதுல மேக்ஸிமம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா
நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா இந்த விஷயம் வந்து சக்சஸ் ஆகும். ரொம்ப நன்றி.
அது நாங்கள் அதே இதில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியல. பாப்பா புதுசுங்கிறதுனால கொஞ்சம் அது மனசு கேட்க மாட்டேங்குது அந்த ஆக்சிடென்ட்.
கண்டிப்பா. யாரு தான் இதை தெரிவிக்கிறது வெளியில?
ஏன்னா இப்போ
இவங்களும் சொல்ல மாட்டாங்க, எங்களையும் சொல்ல விட மாட்டாங்க. நாங்களாவது சொல்றோம். நான் அனுபவிச்சிருக்கனால சொல்றேன்.
தொப்பூர்
என்ன மாதிரி நிறைய பேர் இப்ப வர ஆரம்பிச்சிட்டாங்க வெளியில.
காட்டில் நாங்கள் அதிகம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து அது எங்களுக்கு அப்படியே இதாயிருச்சு. ஆனால் பாப்பா
அதை தான் நீங்க வந்து நாங்களாவது ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வருவோமே அப்படின்றதுனாலதான். ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் போயிட்டு தான் இருக்கு.
இப்போ இந்த ட்ரிப்பு தொப்பூர் காடு இறங்கி கீழே வந்துட்டு நம்ம வண்டியை பார்க்குறோம், சும்மா எல்லா டயர்லேயும் போக கிளம்பிருச்சு. பேக் எல்லா டயர்லேயும் போக வருது, பிரேக்கே நிற்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் லாரிக்கார் வராங்கன்னா காரு, அந்த பைக்கு, இந்த பஸ்ஸெல்லாம் பின்னாடி கூட வரலாம், தப்பு இல்லை. ஒரு 10 நிமிஷம் தான். 10 நிமிஷம் கழித்து போனீங்கன்னா பத்திரமா வீட்டுக்கு போகலாம்.
சர்ருன்னு வந்து குறுக்கால வந்து நீங்கள் பிரேக் அடிச்சிருவீங்க, உங்கள் வண்டி நின்றும், காரு பைக்கெல்லாம். ஆனால் லாரி நிற்கவே நிற்காது. சரசரம் இங்கே பிரேக் அடித்தா இங்கேருந்து அவ்வளோ தூரம் இழுத்துட்டு தான் போய் நிற்கும். அதை மட்டும் ஒன்றே ஒன்று நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், லாரி வருதுன்னா தயவு செஞ்சு வழி விட்டுருங்க. தொப்பூர் காட்டில் மட்டும், மற்ற இடத்துல நீங்கள் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் போங்க. தொப்பூர் காட்டில் லாரிக்கு எக்காரணத்துக்கு கொண்டு காரு பைக்கோ இந்த மாதிரி சின்ன வண்டிகள்லாம் வந்து முன்னாடி வந்து சர்ருன்னு வந்து கட்டடிச்சு உள்ளே வந்து பிரேக் அடிக்காதீங்க, பிரேக்கு நிற்காது லாரி.
எந்த வண்டியும் ஸ்பீடு ஓட்டாதீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா.